Morning, welcome back to Thulasi's kitchen vlog. இன்றைக்கி வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்டான டிஷ் தான் வந்து பார்க்க போகிறோம். மீல் மேக்கர் வச்சு மீல் மேக்கர் பிரியாணி இல்லை சிக்ஸ்டி ஃபைவ் கிரேவி அந்த மாதிரி செய்வோம். இன்றைக்கி வந்து மீல் மேக்கர் வச்சு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிஷ்ஷாக வந்து பண்ண போகிறேன். இது வந்து சாப்பாடுக்கும் சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸாகவும் வந்து பசங்களுக்கு வந்து கொடுக்கலாம். மீல் மேக்கர் கோலா உருண்டை தான் நான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலாங்கிறது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீல் மேக்கர் கோலா உருண்டை செய்கிறதுக்கு நான் நூறு கிராம் மீல் மேக்கர் வந்து எடுத்திருக்கேன். அது வந்து ஹாட் வாட்டரில் நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சா இது மாதிரி நல்லா உப்பி வரும். அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து தண்ணி நல்லா இருத்துட்டு தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. நல்லா வந்து ஒட்டை புழிஞ்சி நல்லா ட்ரை ஆக்கிக்கணும். இது ஒட்டை புழிஞ்சிட்டு வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து ஒட்டை புழிஞ்சிக்கிட்டு இதை மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாதுங்க. நல்லா ட்ரையாக வந்து ஒட்டை புழிஞ்சு எடுத்துக்கிட்டோம். இது கூடவே மூணு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, ரெண்டு ஸ்பூனு சோம்பு, இதையும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம நல்லா மையாக அரைச்சிக்கலாம். மீல் மேக்கர் இது எல்லாமே வந்து நல்லா அரைச்சாச்சுங்க. இது கூட வந்து ரெண்டு சைஸ் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை மாவு வந்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன். இது எதுக்காகனா நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கும், அதுக்காக ஒரு மூணு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம், ஒரு அரை அரை ஸ்பூனுக்கு கம்மியாக வந்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து பச்சை மிளகாய் மூணு வந்து சேர்த்துருக்கோம், அதனால் காரம் கொஞ்சம் பார்த்தே சேருங்க. கொஞ்சோண்டு கரம் மசாலா தூள், பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், ஒன்றரை ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இந்த மீல் மேக்கரில் இருக்கிற தண்ணியே போதும், அந்த ஈரப்பதமே போதும். இது நல்லா வந்துட்டு நல்லா இப்படி அழுத்தம் கொடுத்து அந்த மிளகாத்தூள், மஞ்சள்தூள், உப்பு அது எல்லாமே வந்து ஈவனாக மிக்ஸ் ஆகணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கோலா உருண்டை வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட்ட ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும்.
ஏன்னா சோம்பு, இஞ்சி, பூண்டு அதெல்லாம் சேர்த்துக்கிறோமா, இதெல்லாம் சேர்த்து வந்து ஒரு நான்வெஜ் சாப்பிட்ட ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். அதே மாதிரி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்துட்டு குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வருவாங்க, ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக வந்து செய்யணுன்னா நம்ம இது மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போ அவங்க வந்துட்டு ஸ்கூலில் வந்துட்டு வரத்துக்குள்ளேயே இதெல்லாம் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டை பண்ணி பாக்ஸில் வந்து போட்டு ஃப்ரீசரில் வந்து வச்சிடலாம். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது சூடாக எண்ணெயில் வந்து பொரிச்சு கொடுக்கலாம். அவங்க நல்லா விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ஒரு சாப்பிட்ட ஃபீல் வந்து கிடைக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. மீல் மேக்கர்லாம் பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன்லாம் அதிகமாக வந்து இருக்குது. சில குழந்தைங்களாம் மீல் மேக்கர் வந்து நம்ம அதை முழுசாக வந்து இந்த கிரேவியாவோ இல்லை ஏதாச்சும் சிக்ஸ்டி ஃபைவோ சாப்பிடும் போது செஞ்சு கொடுக்கும்போது அவங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இது என்னன்னே தெரியாது அவங்களுக்கு. ஒரு இந்த மாதிரி செஞ்சும் போது சூடாக இந்த உருண்டையோட டொமேட்டோ சாஸ் இல்லை டொமேட்டோ கெச்சப் கூட வந்து சே சேர்த்து சாப்பிடும்போது நல்லா அப்படி ஒரு டேஸ்ட் வந்து கிடைக்கும். மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு சைஸ் வந்து வேணுமோ உருண்டை வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு டப்பாவில் வந்துட்டு போட்டு வச்சிட்டோன்னா, இப்போ இன்கேஸ் வந்துட்டு கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா நம்ம வந்து இது மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா அவங்க வந்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சூடாக செஞ்சு கொடுத்தோன்னா நல்லாயிருக்கும். நம்ம எப்போவுமே ஒரே மாதிரியாக வந்து ட்ரை பண்ணாமல் அதை மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணும்போது நமக்கும் ஒரு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், சாப்பிட்றவங்களுக்கும் ரொம்ப திருப்தியாக இருக்கும். இப்போ எல்லாம் உருண்டை பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். உருண்டை பண்ணி வச்சுருக்கேங்க. உருண்டையும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெயும் ஹீட் ஆகிடுச்சு. நீங்கள் வந்துட்டு நார்மல் ஃப்ளேம்லேயே வந்து வைங்க. நார்மல் ஃப்ளேமில் வந்து வச்சாதான் மேலேயும் நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளேயும் நல்லா வந்து வேகும். கொஞ்சம் அப்படியே வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு டூ ஒரு ரெண்டு செகண்ட் வந்துட்டு அப்படியே வேகட்டும். நல்லா வந்துட்டு கோல்டன் ப்ரௌனில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுக்கலாம். நம்ம நீங்கள் ஹை ஃப்ளேமில் வந்து வச்சிங்கன்னா மேலே மட்டும் நல்லா வந்து வெந்திருக்கும், உள்ளே வந்து வேகாது, டேஸ்ட்டும் அந்தளவுக்கு வந்து கிடைக்காது. இப்போ ஒவ்வொரு சைடாக நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு.
நல்லா எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரட்டுங்க. நல்லா நல்லா கலர் வந்துட்டு சேஞ்ச் ஆகி வருது. இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட் வந்துட்டு வேகட்டும். நம்ம இப்போ எடுத்தோன்னா மேலே மட்டும் தான் வெந்திருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா கோல்டன் ப்ரௌனில் நல்லா வந்துடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். மீல் மேக்கர் கோலா உருண்டை ரெடி.